யாவர்க்கும் உரைப்போம் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாம ஜோதிர்லிங்க ஸ்தலங்களின் மகிமையை பத்தி தொடர்ந்து கேட்டுன்னு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் சொல்ல போற கோவில் எதுனா, இமயமலை எல்லையில் இருக்கக்கூடிய கேதார்நாத் கோவில். இந்த கேதார்நாத் கோவில் இருக்க பகுதி வந்து நிறைய இயற்கை சீற்றங்களை பார்த்துருக்கு. ஆனாலும் இந்த கோவிலுடைய அந்த இறைவனின் கருணையால இந்த கோவில்ல இருக்க சிறு துரும்ப கூட அந்த இயற்கை சீற்றங்களால அசைக்க முடியல. அப்பேற்பட்ட புண்ணிய பூமி இந்த பாரத பூமி. இந்த பாரத பூமியில நாம பிறந்திருக்கோம்னாவே இறைவனுடைய கருணை நம்ம மேல இருக்குன்னு அர்த்தங்க. நான் நிறைய பதிவுகள்லாம் நம்ம கோவிலை பத்தி நிறைய கதையெல்லாம் சொல்லியிருக்கேன், நிறைய சம்பவங்கள் சொல்லியிருக்கேன், இறைவனோட திருவிளையாடல்கள்லாம் சொல்லியிருக்கேன். இவ்வளவு பெருமைகள் நிறைந்த இந்த பாரத பூமியில அப்ப நாம பிறந்திருக்கிறது வந்து மிகவும் புண்ணியம் பண்ணதால தானே. அதுக்கு நாம பெருமை தானேங்க படணும். அதனால தாங்க நான் இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா இவ்வளவு சந்தோஷமா உங்ககிட்ட இதை நான் சொல்றேன். சரி, இந்த கேதார்நாத் கோவில் வந்து தனி சிறப்பை கொண்டிருக்கு அப்படின்னு நான் ஏன் மறுபடி மறுபடி சொல்றேன்னா, பெரும் வெள்ளத்தால அந்த பகுதியே சிதஞ்சாலும் கோவில் மட்டும் தன் கம்பீரத்தை கைவிடாம நிலைத்திருக்கு. வாங்க அதை பத்தி நான் இன்னும் விரிவாலாம் தெரிஞ்சுக்கலாம். 2013ஆம் ஆண்டுல மிக பயங்கரமான நிலச்சரிவு வெள்ளம்லாம் ஏற்படுது. அந்த ஆக்ரோஷமான இயற்கை பேரழிவுகள்லாம் இருந்தா கூட இந்த கோவில் மட்டும், கேதார்நாத் ஆலயம் மட்டும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாம அப்படியே சிறப்பா தன்னகத்தே பல மகிமைகளை கொண்டு இருந்திருக்கு. இதை பார்த்த மக்கள் மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய புவியியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள், கட்டிட கலைஞர்களே அப்படியே அசந்து போய் என்னடா நடக்குது இந்த இடத்துல அப்படின்னு வியந்து போயிருக்க ஒரு ரகசிய விஷயமாவே இந்த பகுதி இருக்கு. ஏன்னா இவ்வளவு பேரழிவுகள்லாம் நடக்குது எங்கன்னா, இந்த கோவில் இருக்கக்கூடிய சில மீட்டர் தொலைவுல தான் இவ்வளவு பேரழிவு நடக்குது. ஆனா இந்த கேதார்நாத் கோவில்ல மட்டும் ஒரு சிறு வீரல் கூட விழலையாம் பாருங்க. இதெல்லாம் வந்து நானா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து பல வல்லுநர்கள் ஆய்வு ரீதியா சொன்ன ரெக்கார்ட்ஸை தான் நான் உங்ககிட்ட சந்தோஷத்தோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். இந்தியாவில் 12 ஜோதிர்லிங்க ஆலயங்கள்ல ஒன்றாக புகழ்பெற்று விளங்கும் இந்த கோவில் தான் கேதார்நாத் கோவில் எப்படி அப்படின்னு சொல்லி நாம் அழைக்கிறோம். இந்த கோவில் வந்து திருஞான சம்பந்தர், சுந்தரரால் பாடப்பெற்ற ஸ்தலம் என்பது இன்னும் கூடுதல் பெருமை. சரி, இன்னும் அதிகமான விஷயங்கள் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம், ஸ்தல பெருமை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் என்ன தெரியுமா கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த கோவில் வந்து பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்னும் எல்லா பாதிப்புகளையும் அண்ட விடாம தாங்கி கொண்டு இயல்பா இருக்குன்னு புவியியல் வல்லுநர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. வாங்க தொடர்ந்து இந்த கேதார்நாத்தின் சிறப்பை தெரிஞ்சுக்கலாம்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கேதார்நாத் கோவில் வந்து ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை தான் திறந்திருக்குமா. தீபாவளி ஒட்டி கோவில் மூடிடுவாங்களாம். ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அடுத்து வர்ற 6 மாத காலமும் இமயமலை பகுதியில கடும் குளிரும் பனிப்பொழிவும் இருக்குமா. அதனாலதான் இந்த மாதிரி செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவில் கதவை சாத்துறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நெய் விளக்கை ஏத்துவாங்களாம். இந்த நெய் விளக்கை ஏத்திட்டு தான் கோவில் கதவையே சாத்துவாங்களாம். 6 மாசம் கழிச்சு இந்த கோவில் கதவை திறந்து பார்த்தா இந்த நெய் விளக்கானது அணையாம எரிஞ்சிட்டு இருக்குமா. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அதிசயமான நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காகவே பக்த கோடிகள் எல்லாரும் இந்த கேதார்நாத்தை நோக்கி படையெடுத்து வருவாங்களாம். இவ்வளவு ஒரு அற்புதமான தரிசனம் இல்ல. அடுத்தது என்ன சொல்றாங்க ஐதீகப்படினா, ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை மனிதர்கள் இந்த கேதாரீஸ்வரரை வழிபடுறாங்க, அதுக்காக திறந்திருக்காங்க அப்படின்னும், கடும் குளிர்காலத்துல வந்து தேவர்களும் முனிவர்களும் வந்து இந்த கேதார்நாத்ல ஈஸ்வரனை வழிபடுறாங்க, அதனாலதான் கதவு மூடப்படுகிறது அப்படின்னு ஐதீகம் சொல்றது. சிவபெருமான் விரும்பி இருக்கும் புனித ஸ்தலம் தான் கேதார்நாத். இந்த கேதார்நாத் கோயிலுக்கு நாம பயணிக்கணும்னா 14 கிலோமீட்டர் மலைப்பாதையில பயணிக்கணுமா. கார், பஸ், வேன் மூலமாலாம் நம்மளால போக முடியாது. நடந்து தான் போகணும். இல்லைன்னா குதிரை மூலமா போகலாம், இல்லைன்னா பல்லக்கு மூலமா போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பு சொல்றேன் பாருங்க. பாரத பூமியில நாம பிறக்கணும்னா புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா சிவபெருமானுடைய கருணை எல்லாமே நம்ம மேல இருக்குன்னு சொன்னேன், நம்ம இந்தியா மேல இருக்குன்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, இந்த ஒரு விஷயத்தையே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கேதார்நாத் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வெந்நீர் ஊற்று இங்க இருக்காம். அதுல நீராடிய பின்னர் தான் நம்மளுடைய 14 கிலோமீட்டர் மலைப்பாதை பயணத்தை தொடருவோம். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பனி பொழிகிற இடத்துல எப்படிங்க வெந்நீர் ஊற்று வரும்? எப்படிங்க சுடு தண்ணி இருக்கும்? நீங்க இவ்வளவு குளிர்காலத்துல நீங்க கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து அடுப்புல இருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாருங்க, சில்லுன்னு ஆயிடும். ஆனா அங்க சுத்தமாவே எந்த நேரமும் பனிப்பொழிவு தான். அப்படி இருக்கும்போது எப்படி வெந்நீர் எந்த நேரமும் 24/7 கிடைச்சிட்டே இருக்கு? அப்போ இதெல்லாம் யாரால? அந்த மகேசனின் கருணையால தான். அப்போ நான் சொன்னது கரெக்ட் தானே? நம்ம பாரத பூமி வந்து இறைவனின் பார்வையிலேயே தான் இருக்கு. இறைவனின் கருணையில தான் நாமெல்லாம் இருக்கோம். ஓகேவா? சரி, இன்னும் இன்னும் பல சிறப்புகளை தொடர்ந்து பார்க்கலாம். கேதார்நாத் கோவிலுக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் வருகிறார். வந்து இந்த கோவிலுடைய திருப்பணிகள் எல்லாம் செய்து இந்த கோவிலின் மகிமையை உலகறிய செய்கிறார். பிறகு யோசிக்கிறார், நாம இந்த பூலோகத்துல வாழ்ந்தது போதும் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாரு. சிவபெருமான வேண்டிக் கொண்டு இந்த கோவிலின் பின் வழியாக உள்ள இமயமலையின் சிகரத்துக்கு போய் அங்கிருந்து ஸ்வர்க்கத்திற்கு, அதாவது இறைவனடி சேர்ந்து விடுகிறார் அப்படின்னு புராணம் சொல்றது. இன்னொரு ஸ்தல புராண கதையும் இருக்கு. அது என்னன்னா, பஞ்ச பாண்டவர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து மகாபாரத போர்ல பல்வேறு வீரர்களையும் உறவினர்களையும் கொன்று குவித்தாங்க. அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக சிவபெருமான தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வாரணாசி போறாங்க. ஆனா அங்க சிவபெருமான் இல்ல, இமயமலையில தான் வாழ்றாரு அப்படின்ற விஷயத்தையும் கேள்விப்படுறாங்க. உடனே இமயமலையை நோக்கி பஞ்சபாண்டவர்கள் போறாங்க. போய் எல்லா இடத்துலயும் சுற்றி பாக்குறாங்க. ஆனா சிவபெருமான் கண்ணிலேயே தென்படல. களைச்சி போய் என்னடா இது சுவாமியை காணோமேன்னு வருத்தத்தோட உட்காந்துருக்காங்க. அப்போ சிவபெருமான் அசிரீரியா அவங்க கிட்ட சொல்றாரு, நான் வந்து உங்க முன்னாடி மனித உருவிலோ தெய்வமாகவோ காட்சி தர மாட்டேன், நான் இங்கதான் இருக்கேன், முடிஞ்சா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் பஞ்சபாண்டவர்கள் மறுபடியும் கண்டினியூ பண்றாங்க சுவாமியை போய் தேடுறதுக்கு. அப்போ பீமன் கண்ணுல மட்டும் ஒரு நிகழ்வு தெரியுது. என்னன்னா, அந்த காட்டுல நிறைய எருமைகள் மேய்கிறது. அந்த எருமையில ஒரு எருமை கால்கள்ல மட்டும் சலங்கை கட்டியிருக்கு. இதை பார்த்ததும் பீமன் என்ன பண்றாரு, ஓடி போய் அந்த எருமையை தொட்டு வணங்குறார். ஏன்னா இந்த எருமை தான் சிவபெருமானா இருக்க முடியும், அவர் இந்த தோற்றத்துல இருக்காருன்றதை புரிஞ்சுன்றார். புரிஞ்சின்றதும் சிவபெருமான் என்ன பண்றார், அந்த எருமையோட உருவத்திலேயே பூமிக்குள்ள நுழையிறார். பீமன் என்ன பண்றாரு, ஐயோ என்னடா இந்த சுவாமி உள்ள போறாரேன்னு சொல்லி அப்படியே எருமையை தொட்டு நிறுத்துறாரு. எருமையின் தொட்டு நிறுத்தின முதுகு பகுதி மட்டும் பூமி மேல் பகுதியில அசையாமல் நின்னுடுது. உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அப்போ சிவபெருமான் வந்து அசிரீரியா மறுபடியும் சொல்றார், நான் இந்த கேதார்நாத்ல எருமையின் முதுகு பகுதியாகவே மட்டும் இருந்தே எல்லாருக்கும் தரிசனம் தருவேன். என் பக்தர்கள் அனைவரும் என்னை வந்து தரிசித்து மனமுருகி வேண்டினால் நான் அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு வாக்கும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பஞ்ச பாண்டவர்களுக்கு என்ன சொல்றாரு, நீங்க வந்து நேபாளத்துல நான் வந்து பசுபதிநாதர்ன்ற பேர்ல அருள் பாலித்துட்டு இருக்கேன், அங்க வந்து என்னை தரிசனம் செய்யுங்க, உங்களுடைய பாவத்தை நான் போக்கி விடுகிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பஞ்சபாண்டவர்கள் நேபாளத்துக்கு போய் பசுபதிநாதரை வந்து வணங்கிட்டு திருப்பி இங்கேயே கேதார்நாத்துக்கே வந்து இந்த சிவபெருமானையும் தரிசனம் பண்ணி இங்க வந்து பாண்டவர்கள் தான் கோவிலா கட்டி உலகிற்கு முதல் முதல் அர்ப்பணித்தார்கள். அதுக்கப்புறம் தான் ஆதிசங்கர பகவான் வந்து இதை புனரமைச்சு நம்மளுக்கு கொடுத்திருக்கார் அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. ஓம் நம சிவாய, நமச்சிவாய வாழ்க. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. நன்றி.